வாழ்க வளமுடன். வேத காலத்துல மனிதர்களை நாளா பிரிக்கிறாங்க. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்ரர்கள். அது ஒரு மனிதனோட நடவடிக்கை, அவன் பழக்க வழக்கத்தை வச்சு தான் அந்த நாளா பிரி பிரிவினை நடந்துச்சு. காலப்போக்கில் அது பிரா பிராமணர்கள் வேதம் ஓதுறதுனால அவங்க குழந்தைங்களும் அந்த வேதம் கற்றுக்கிட்டு அப்போது அப்படியே அவங்க பிராமின்ஸாகவே ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சத்திரியர்களோட குழந்தைங்க நல்லா சண்டை போடுறது அப்பாவை பார்த்து பா அப்பா அம்மா எல்லாம் பார்த்து பழகி அவங்களும் நல்லா சத்திரியர்களாக சண்டை போட்டு நல்லா ஆளுமை திறன், லீடர்ஷிப்போடு வளர ஆரம்பித்தாங்க. வைசியர்கள் பிஸ்னஸ் பீப்புளோட பசங்க பிஸ்னஸ் பீப்புளாக போனாங்க. ஒர்க்கர்ஸோட குழந்தைங்க ஒர்க்கர்ஸாக வாழ ஆரம்பித்தாங்க. இப்போ கூட பார்த்தோம்னா டாக்டரோட குழந்தை டாக்டர் ஆகுது, சினிமாக்காரங்க குழந்தைங்க சினிமாவில் வர நடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அரசியல்வாதிகள் மெயினாக அவங்க குழந்தைங்க அரசியல்வாதிகளாக வர்றாங்க. அது காலப்போக்கில் அப்படியே மாறிட்டு வந்தது. ஆனால் வேத காலத்தில் அவங்களோட நடவடிக்கை வச்சு தான் முடிவு பண்ணாங்க. அது அப்புறம் பார்த்தா வேத காலம் முடிஞ்சோன்னு என்ன வந்தது, நம்ம சத்திய யுகம். சத்தியயுகம்னா கிருதயுகத்தில் தேவாசுரர்களுக்குள்ள சண்டை நடந்துச்சு. தேவாசுரர்களுக்குள்ள சண்டை நடந்தோடனே அடுத்தது வந்து ராமாயணம். ராமாயணம்னா திரேதாயுகம். திரேதாயுகத்தில் ராமனுக்கும் ராவணனுக்கும் சண்டை வந்துச்சு. அப்புறம் துவாபரா யுகம் வருது. துவாபரா யுகத்துல தான் மகாபாரதம் நடக்குது. அப்போ அந்த மகாபாரதத்துல தான் அது தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு இன்சிடெண்ட் என்னன்னா, ப பன்னெண்டு வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் முடிச்சுட்டு பாண்டவர்கள் திரும்பி வர்றாங்க. நாட்டுக்கு வர நாட்டுக்கு வந்து நாங்கள் இருக்கிற இடத்த எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறாங்க. தெரிவிக்கும் போது அது தெரிஞ்சோன்னே யுதிஷ்டிரர் என்ன பண்ணாரு, கண்டிப்பாக தன்னோட பையன் துரியோதனை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டான், பஞ்சாயத்து வரும், பிரச்சனை வரும், அவங்ககிட்ட கொஞ்சம் நைஸாக ஏதாவது சமாதானமாட்ட கொஞ்சம் ஜோல்டிங்கெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்று பண்ணி சமாதானமாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சஞ்சயன் தன்னோட தேரோட்டி அனுப்பிச்சுடுறார் பாண்டவர்கிட்ட. அப்போ பாண்டவர்கள் கூட கிருஷ்ணர் இருக்கிறார். அப்போ பாண்டவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சஞ்சயன் என்ன சொல்கிறான், நீங்கள் தர்மப்படி நடந்துக்குங்கன்னு சொல்கிறார். யார்? சஞ்சயன். அப்போ யுதிஷ்டிரர் சொல்றாரு, தர்மம் நியாயத்தை பற்றி நான் எப்படி நடக்கணும்னு நீ பேசாத, பேச வேண்டிய அவசியம் இல்லை. தர்மத்தின் பாதை எது என்று அறிவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தர்மம் இருக்கும். இப்போ புத்தர் வந்து தன்னோட குழந்தைய மனைவி எல்லாம் விட்டுட்டு ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போயிடுவார்.
சின்ன வயசுலலாம் எனக்கு தோணும், என்னடா அது பெரிய புத்தர்னு நம்ம சொல்கிறோமே, ஆனால் ஒரு குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு தன்னோட கடமைகளை விட்டுட்டு போ ஓ நான் உலகத்துக்கு சமாதானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாரே, பயந்து ஓடிட்டாரேன்னு எல்லாம் நினைப்பேன். ஆனால் அது அவ அவரை பொறுத்த வரைக்கும் அது நியாயம்னு படுது. ஆனால் மனைவிங்கிற ஒரு நிலையிலேருந்து பார்க்கும்போது அது தப்புன்னு படுது. அதே மாதிரி பிராமின்ஸ் வந்து எந் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, ஆனால் அதான் சத்திரியர்கள் கொல்லலாம், சரிங்களா? அதனால இது ஒரு தர்மத்தின் பாதை எது கரெக்டுன்னு எனக்கு தெரியாது. அது ரொம்ப கன்ஃபியூஸ்டு சப்ஜெக்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கும். எனக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயம் இல்லை, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நியாயங்கள் இருக்கும். அந்த நியாயம் எதுன்னு அனலைஸ் பண்ணி கிருஷ்ணர் என்கிட்ட என்ன சொல்கிறாரோ அது மாதிரி நான் நடந்துக்குவேன். கிருஷ்ணருக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக துரியோதனா பத்து ஒரு சு அதான் சொல்கிறேன், ஒரு ஊசி குத்துற இடம் கூட கொடுக்க மாட்டான்னு கிருஷ்ணருக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம ஸ்ட்ரை சண்டை ஆரம்பி நம்ம சண்டை ஆரம்பிக்கக்கூடாது, அவங்க தான் ஆரம்பிச்சு விட்டாங்கன்னு இருக்கணும். ஹிஸ்ட்ரியில் ஹிஸ்ட்ரியில் அப்படித்தான் வரணும். பிரச்சனைனா நான் முடிஞ்ச வரைக்கும் சமாதானமாக போகணும். அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனை நம்ம மற்றவங்கள வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். இப்போ நம்மளே பாருங்கள், இந்தியாவில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பாகிஸ்தான் ஆகட்டும் பெங்கால் தேசம் ஆகட்டும், நம்ம வந்து சண்டை வரக்கூடாதுன்னு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். என்ன மெயினாக அவங்க நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும், அதுக்கு நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி கிருஷ்ணரும் என்ன சொல்றாரு, சண்டையை நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. பதன்கோட்டில் என்ன நடந்துச்சு, எல்லாரும் சண்டை போட்டாங்க இல்லைங்களா, எத்தனை பேரை கொன்னாங்க. அது வந்து அவங்க வந்து முதல்ல ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம போய் அடித்தோம். அந்த மாதிரி எப்போவுமே நம்ம தர்மப்படி சண்டை முடிஞ்ச வரைக்கும் சமாதானம் தான் தேவை. ஆனால் சண்டையை ஆப்ரேஷன் சிந்தூரில் தான் நடந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரச்சனை பண்ணாமல் தான் இருந்தோம். ஆனால் அவங்க வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க, அப்புறம் நம்ம போய் அடித்தோம். அதே மாதிரி கிருஷ்ணர் ரொம்ப ட்ரை பண்ணுறாரு சண்டை வராமல் இருக்கிறதுக்கு. நான் நான் வந்து தூதுவனாக வர்றேன், வந்து பேசிக்கிறேன் சஞ்சயா, நீ இதை போய் சொல்லு யுதிஷ்டிரர் கிட்டன்னு சொல்கிறாரு. அப்போ போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு யுதிஷ்டிரர், சஞ்சயா ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் என்னோட வணக்கத்தை சொல்லணும், ஒவ்வொருத்தராக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கடைசியாக ஒரு நம்மட்டு சிரிப்பு தான், கொஞ்சம் கிண்டல் மாதிரியா கூட நினச்சிக்கலாம். யாரெல்லாம் உண்மையான பிராமணர் பிராமணர்களாக இருந்து வேதங்களை ஓதுறது, அந்த நல்ல நல்ல வழியில நடக்கிறவங்க, ஆசாரமான வழிமுறைகளை இருக்க கடைபிடிக்கிறவங்க, வேதங்களை நன்கு தெரிஞ்சவங்க, தர்ம பாதையில் முக்கியமாக தர்ம வழியில் நடக்கிற அங்கே சபையில் இருக்கிற பிராமணர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்ல, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற பிராமணர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அங்கே என்ன ஃபீல் சொல்கிறாருன்னா, பிறப்புல நிறைய பேர் பிராமின்ஸாக இருக்காங்க, ஆனால் அவருக்கு பிராமணத்தை ஃபாலோ பண்ணுறல. பிராமணம்னா உண்மை, நியாயம், நீதி, எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்குறது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணாத பிராமின்ஸ் அங்கே நிறையா இருக்காங்க. அதனால் யார் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும் அவங்களுக்கு மட்டும் என்னோட வணக்கத்தை சொல்லுன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வேதங்கள் வேத காலத்தில் வர்ணங்கள் நாளாக பிரித்தாங்க மனிதர்களை. ஆனால் காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவங்க பிறப்பு வச்சு அவங்களோட வர்ணத்தை, ஜாதியை முடி ஜாதின்னு கூட சொல்லலாம், வர்ணத்தை முடிவு பண்ண வர்ணாசிரம தத்துவத்தில் முடிவு பண்ணாங்க, முடிவு பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து என்னாச்சு, துவாபர யுகத்திலேயே சொல்லிட்டார் யுதிஷ்டர், கொஞ்சம் பேர் தான் அவங்கவுங்க கடமைகள், அவங்கவுங்க பிறப்புனால பிராமணர்களாக இருந்தவங்களாகட்டும் சத்திரியராகட்டும் அவங்கவுங்க கடமைகளை கொஞ்சம் பேர் தான் செய்கிறாங்க. அதனால அவ இது அதனால அவங்களுக்கு மட்டும் நான் வணக்கத்தை சொல்கிறேன்னா, துவாரகா ப யுகத்திலேயே அந்த வர்ணாசிரம தத்துவம் பிரேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் பிறப்பால எந்த ஜாதியும் சேர்ந்த எந்த வர்ணத்திலையும் சேர்ந்தவங்க கிடையாது. அவங்க வந்து எப்படி பழகுறாங்களோ, எப்படி வழிமுறைகள் இருந்தாங்களோ அதை வச்சு தான் நம்ம வந்து அவங்கள கேட்டகரைஸ் பண்ணணும். எப்படி ஒரு ஃபிலாசபி கல்ச்சர் தான் நம்ம இந்தியாவில் இருந்துச்சு, அதை வந்து மாற்றிட்டோம். திரும்பவும் நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட கேரக்டரை வச்சு அவங்கள டிசைட் பண்ணுறக்கூடிய காலம் வரும். ஏன்னா இது வந்து இந்த யுகங்கள் வந்து இப்போ வந்து நம்ம கலியுகத்தில் இருக்கோம் இல்லைங்களா? நமக்கு தெரியுமில்ல, நாலு யுகம், சத்தியயுகம் முடிஞ்சு ராமாயணம், மகாபாரதம். மகாபாரதம் முடிச்சோன்னா நம்ம பார்த்துருக்கோம்ல படத்தில், மகாபாரதம் முடிச்சோன்னா கலியுகத்தில் நம்ம இருப்போம். அப்போ இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. முதல்ல கலியுகம் வந்து பூமியே அழிஞ்சு போயிடும், திரும்பவும் கிருஷ்ணர் அப்படியே ஒரு குழந்தை வரும், அப்படியே சர்க்கிள் தான் வாழ்க்கை. அந்த சர்க்கிள் முடிஞ்சு திரும்பவும் நல்ல மனிதர்களை மனிதர்களாக அவங்களோட கேரக்டரை வச்சு டிசைட் பண்ணக்கூடிய காலம் வரும். அப்போல்லாம் நம்ம உயிரோடு இருக்கலினாலும் நம்ம we believe in reincarnation இன்கார்னேஷன்னா அடுத்த பிறவியில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்மளாம் நம்மளும் நல்லா அந்த காலங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு பிறப்பெடுத்து வருவோமோ தெரியாது, பட் நல்ல காலம் வரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.